நம்மளை பார்த்தீங்கன்னா 19 இன்ச்சு டிவிலேருந்து 100 வரைக்கும் நம்மளுடைய அவைலபிள் இருக்குது.
ம்.
3200லேருந்து 36 வரைக்கும் நம்மளோட டிவி இருக்குது.
ப்ரோ
எல்லாமே ஐபிஎஸ் பண்ண வர ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு, எதுவுமே ஆகாது.
எதுவுமே ஆகாது.
போஸ்ட்னா எல்ஜி டைஅப் டிவி.
டைஅப் டிவியா?
ஆமாம், உங்களுக்கு குவாலிட்டி ஹெவியாக இருக்கும்.
ஓ.
இது எல்ஜி டிவி மட்டும் ஒரிஜினல் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி, அதோட ஒரு ஸ்டெப்லைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, அது பத்தலையா ஒரு குக்கரு, ஒரு ஹாட் பாக்ஸு, ஒரு ஹோம் தேட்டரு, இதெல்லாம் சேர்த்து வெறும் 13 மட்டும் தான்.
ம். ஆ. ம். ஹோம் தேட்டரு. ஆ. 13,000 ரூபாய் தான்.
ஆமாம், இது 50 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி, ஒரு ஸ்டெப்லைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு குக்கரு, ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு ஹோம் தேட்டர், இதெல்லாம் சேர்த்து நம்ம RRL வெறும் 26 ரூபாய்க்கு இந்த காமனமும் கொடுக்க போகிறோம்.
ம்.
40 inches TV, stabiliser, wall mount, cooker, hot box, home theatre இதெல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 16,000 தரோம் நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல. 40 inches TV, wall mount, stabiliser, cooker, hot box, ஒரு ஹோம் தேட்டரு இதெல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் 18,000க்கு நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ் தரோம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு, கிரெடிட் கார்டு இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ நம்ம ஷோரூமில் வந்து என்னென்ன டிவிஸு, என்னென்ன பிராண்டில் இருக்குது, என்னென்ன சைஸில் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன் ப்ரோ.
நல்லா இருக்கே ப்ரோ. நம்ம கடை பார்த்தீங்கன்னா RRR enterprise தான் நம்ம கடை நேமு. நம்ம பார்த்தீங்கன்னா திருச்சி, சேலம், சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி 4-5 பிரான்ச் நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது.
ம். ஓகே.
ஓகேங்களா? இந்த பிரான்ச் பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில், சென்னையில் இருக்குது.
ம்.
மேடாவத்து வந்து அஸ்ஸாமில் நமக்கு கடை இருக்குது. அது சந்தோஷ்புரத்தில் நம்ம கடை லொக்கேட்டாக இருக்குது.
ஓகே.
நம்மளை பார்த்தீங்கன்னா 19 இன்ச்சு டிவிலேருந்து 100 வரைக்கும் நம்மளுடைய அவைலபிள் இருக்குது.
ம். ஓகே.
அதிலே ஸ்மார்ட்டு, கூகுளு, நார்மல் டிவி, ஒவ்வொரு ஸ்பெக்குக்கு ஏற்ற மாதிரி டிவி மாறும்.
ம்.
ஒரு சில கேமராக்கு டிவி கேட்பாங்க, ஒரு சில கேமுக்கு டிவி கேட்பாங்க, இல்லை போகிறோம் அந்த மாதிரி யூடியூப் ஆஃபீஸ்னால் அதே பார்ப்பாங்க.
மாறும். ம். ம்.
ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி டிவி நம்மள அவைலபிள் இருக்கும்.
Super super. ஆ.
நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா டிவி வந்து 3200லேருந்து 36 வரைக்கும் நம்மளோட டிவி இருக்குது.
ம். ம். ஓகே ப்ரோ, அதோட ப்ரைஸ் ரேஞ்சு என்னென்ன சைஸ், என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது, என்னென்ன ஸ்பெக்கில் வருதுங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம்.
ஓகே, வாங்க பார்த்துடலாம். 32 இன்ச்சு நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஓகே.
மோஸ்ட்லி பேசிக்காக ஒரு வீட்டில் இருக்கிற ஃபேமிலி அப்படின்னா 32 இன்ச்சு வச்சுருப்பாங்க.
ம்.
இதுதான் 32 inch normal TV.
ஆமாம். Normal TV, smart கிடையாது.
ஆமாம், ஸ்மார்ட் நார்மல். இதை நீங்கள் வந்து டிஷ்ஷு போட்டு பார்த்துலாம், யூஎஸ்பி போட்டு பார்த்துக்கலாம், கேமரா எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே குவாலிட்டி ஃபேமஸ் மாடல் ஐ குவாலிட்டி பக்காவும் தலைவா.
குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகேங்களா, குவாலிட்டி ஹெவியாக இருக்கும். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 6500 மட்டும் தான், 500 மட்டும் தான் நம்ம கடையில்.
ஆ. 6500 தான். Not smart, 32 inch TV.
நான் ஸ்மார்ட் டிவி. ஆமாம், அதுவும் ஃபுல் ஹெச்டி வரும் குவாலிட்டி. full Quality நீங்கள் இது அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி 32 இன்ச் டிவி பாருங்கள், இதுதான் குவாலிட்டி.
Okay okay. ம்.
இப்போ இந்த ஸ்மார்ட் நீங்கள் எந்த குவாலிட்டி பாருங்களோ அதை நீங்கள் நான் ஸ்மார்ட் டிவியில் நீங்கள் பார்க்கலாம்.
இது குவாலிட்டி. ஓ ஓ ஓ.
ஓகேங்களா? ஸ்மார்ட்டுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட், டிஃப்ரெண்ட்டு.
1000 ரூபா தான் டிஃப்ரென்ஸா?
ஆமாம், அது உங்கள் ஒப்பீனியன்.
அப்போ நான் ஸ்மார்ட்டே வாங்கிட்டு போயிடுவேனே.
இப்போ நீங்கள் ஸ்மார்ட் வாங்க நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? இல்லை அப்புறம் வீட்டில் பசங்க இருக்காங்க, யூடியூப் பார்ப்பாங்க, இல்லை ப்ரோ ஒய்ஃப் இது மாதிரி அக்கௌண்ட் யூஸ் பண்ணுவாங்கன்னா நீங்கள் ஸ்மார்ட் நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
ஆ. ஆமாம், ஸ்மார்ட் வாங்கிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா YouTube, Netflix, Prime Video, Miracast apps வந்துடும், ஆக்ஸ் போர்ட்டல் வந்துடும், யூஎஸ்பி எல்லா போர்ட்டலும் வந்துடும்.
ஓகே. ஆ. ஓகே. ஆ.
மோஸ்ட்லி இருக்கிற எல்லா காமன் டிவிலுமே ஆக்ஸ் கேபிள், யூஎஸ்பி போர்ட்டலு, எஸ்டி கேபிள் எல்லாமே நார்மல் காமன் தான்.
ம்.
இல்லாட்டி சேம் அதே பேட்டர்ன் தான் வரும். ஓகேங்களா? இது 35 ஃப்ரேம்லெஸ் மாடலில் வரும்.
ஓகே ஓகே ஓகே. இது எவ்வளோ வரும்?
இது பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய் டிவி இது. ஆமாம், இல்லை ப்ரோ இது இன்னும் கொஞ்சம் பெருசாக பார்க்குறேன்னா அப்படி இந்த பக்கம் வாங்க, 40 இன்ச் டிவி பார்த்துலாம்.
7500 ரூபா வரும். சூப்பர் சூப்பர். ம்.
40 இன்ச் தான்.
இது மேலே இதா?
ஓகேங்களா?
மூணு 40 இன்ச் டிவி தான்.
மூணுமே 40 இன்ச் டிவி.
ஆமாம் ஆமாம், 40 பெருசாக தான் உங்களுக்கு இருக்கும் பார்க்க.
நல்லா பெருசாக இருக்கு ப்ரோ இதுவே. ஆ
ஆமாம், இதே நீங்கள் டிவி மூலம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஹெவியாக உங்களுக்கு இருக்கும்.
அதான் கைஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ ஓடிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு அந்த டிஸ்பிளேயோட குவாலிட்டிஸ் இருக்குன்னு தெரியும். ஹெச்டி பிரிண்ட் அந்த வீடியோஸ் ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கு. ம் ஓகே.
இந்த டிவி ரேட்டு பார்த்தா வெறும் 10,500 மட்டும் தான்.
10,500 தான்.
ஆமாம், 10,500 ரூபாய்க்கு 40 inch smart Android TV நீங்கள் வாங்கிக்கலாம்.
40 இன்ச்சே.
இதில் நீங்கள் யூடியூப் பார்த்தா நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே சேம் காமன் தான், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இல்லை ப்ரோனா நம்மகிட்ட இருக்க எல்லாமே ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது, 3 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
இதோட வாரண்டி எவ்வளோ வரும்? ம்
இல்லை ப்ரோ எனக்கு வந்து ரொம்ப வீடு ரொம்ப லாங்கு, நான் வந்து என்னென்னா வாரண்டி பாட்டு கிளைம் பண்ணால் நீங்கள் வாரண்டி டிவி எடுத்துக்கலாம்.
ம் வாரண்டி இல்லாமல் டிவி எடுத்துக்கலாமா?
டிவி எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வரும் இப்போ?
வாரண்டி அப்படின்னா இன்னும் 100 கம்மியாக இருக்கும்.
அப்படியா? Super super.
ஆமாம், அந்த மாதிரி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 43 இன்ச் டிவி. அது தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி இருக்கிற பேசிக்கான வீட்டில் இருந்து இந்த சைஸ் மட்டும் 43 தான்.
ம் 42 inch TV.
43. ஆமாம், ஏன்னா வந்து 32, 40, 40 மோஸ்ட்லி எல்லாருக்குமே அதிகமாக இருக்கிறது.
43 inch TV. ம்
ஓகேங்களா? இது 43 ஸ்மார்ட் ஆண்ட்ராய்ட் டிவி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இது வெறும் 12,500 ரூபாய் மட்டும் தான்.
12,500 தான்.
ஆமாம்,
இதே வெளியில் மற்ற பிராண்டெல்லாம் 20,000 25,000 மேலே போகணும்.
மற்ற பிராண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட இந்த 43 ஒரு மாடல் இல்லை, 7 மாடல் இருக்குது.
ஆ
43 ஸ்டார்டிங்கு.
ஆமாம்.
இது FHD.
ஆ ஆ Okay okay.
ஓகேங்களா? அது இன்னொன்று இருக்குது. ஃபுல் ஹெச்டி உங்களுக்கு குவாலிட்டி ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ரேட். இப்போ வந்து ரெட்மி ஃபோன் இருக்குது, ரெட்மி நோட் 11 12 என்ன டிஃப்ரெண்ட், ஒவ்வொரு ஸ்பெக்கு மாறல, அதே மாதிரி தான் இந்த டிவி அடுத்த ஸ்பெக்கு ஒரு ஸ்பெக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரேட்டு கூட வந்து இருக்கும்.
ம் Okay okay okay.
ஓகேங்களா? இது ஸ்டார்டிங் வேரியன்ட். இது டிவி 12,500 ரூபாய்.
Starting variant 12,500. Okay.
இதில் இன்னும் என்ன அந்த ஃபுல் ஹெச்டி இன்னும் கொஞ்சம் 4K குவாலிட்டியில் பார்க்கணும் ஸ்மார்ட்ல அப்படின்னா 14,500 வரும்.
ம்
இப்போ பார்க்குறீங்கன்னா இது கொஞ்சம் குவாலிட்டியாகவே தெரியும்.
கொஞ்சம் குவாலிட்டியா? Okay okay
FH picture குவாலிட்டின்னு அக்யூரேட்டாக நம்ம பார்க்க முடியும் 4K மாதிரி.
okay okay okay.
நம்ம ஷாப்லேயே தான் top end variant. இது டாப் எண்டு, அதாவது வந்து வெப் ஓஎஸ் சொல்லுவாங்க.
Top எண்டா? ஓகே. Web OS.
Web OS இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு magic remote, voice option, Bluetooth option, game mode எல்லாம் ஒரு LG TV எந்த பேட்டர்னில் இருக்குமோ அது அப்படியே இந்த டிவி நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ஆ ம்
ஓகேங்களா?
சூப்பர்.
எல்லாமே IPS பண்ண வர ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு, எதுவுமே ஆகாது.
எதுவுமே ஆகாது. சின்ன பசங்களாம் விளையாடும் போது எதனா பட்டா கூட ஆ லைட்டாக.
அப்போலாம் இல்லை, நம்ம வந்து தெரியும் இந்த ஃபோர்ஸ்ன்ட்டு. ஆனால் பசங்க தூக்கி போனால் எந்த பசங்க அடி. இப்போ இதே டிவி நான் இப்படி வச்சா உடைய செய்யும், இப்படி தான் உடைய செய்யும். நம்ம force அடிக்கலாம், அது பொறுத்தா நம்ம வந்து டிவி உடையதா இருக்குது.
Okay okay
அதுக்காண்டி என்ன பொருள் சொன்னீங்களா அப்படிலாம் கிடையாது, உடையனா உடைய செய்யும்.
<laughs> okay okay okay.
ஓகேங்களா? இதோட இந்த டிவி பார்த்தீங்கன்னா 18 தான்.
18,000 ரூபா தான்.
ஆமாம்,
எத்தனை? 43 inch TV.
43 TV full HD webOS TV.
ஆ Web ஓஎஸ்னா என்ன அது? பிராண்டா இல்லை என்ன அது?
வெப்ஓஎஸ்னா LG type TV.
Tie-up டிவியா?
ஆமாம், உங்களுக்கு குவாலிட்டி ஹெவியாக இருக்கும்.
ஓ
இதே வெப்ஓஎஸ் தான் 4. இதே பார்த்தீங்கன்னா LG remote இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. LG remote original இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு.
ம் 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 ம்
ஓகேங்களா? இதே நீங்கள் LG TV எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் இந்த டிவி நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம். ஓகே.
ஓகேங்களா? இல்லை ப்ரோ எனக்கு அடுத்த மாடல் கொஞ்சம் தேட்டர் எஃபெக்ட்னா 50 இன்ச் பார்க்கலாம்.
ம் 50 இன்ச்சு டிவி.
50 இன்ச் டிவி வாங்க.
வாவ், இதுவே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ஓகேங்களா? ஆமாம், ஃபுல் நம்மகிட்ட இருக்க எல்லாம் மோஸ்ட் எல்லாமே ஃபேமஸ் மாடல் தான் ப்ரோ.
சரி ப்ரோ, இப்போ டிவி ஆர்டர் பண்ணுறாங்க வெளியூர்லேருந்து அப்படின்னா எப்படி டெலிவரி பண்ணுறீங்க?
இருக்குது ப்ரோ. நம்ம கொரியர் ஆப்ஷனே பண்ணிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் கொரியர் பண்ணுவீங்களா, கொண்டு போய் ஃபிட் பண்ணுவீங்களா?
கொரியர் பண்ண ஃபிட்டிங் நம்ம போவோம், பண்ண மாட்டோம்.
ஃபிட்டிங் பண்ண மாட்டீங்க.
நமக்கு எந்த இப்போ இங்கேருந்து கேரளா நம்ம கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம திருச்சி மெயின் பிரான்ச்சு.
ம் சேஃபாக போயிருமா அது?
போய்ட்டும் ப்ரோ. நம்ம தமிழ்நாடு கூட எல்லாம் சேவை போய்டும், பிரச்சனை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம பேக்கிங் பண்ணுவோம்ல, அதான் பக்கம் சேவை.
ஆ
ஏன்னா நம்ம இதுக்கு நம்ம டேமேஜ் எதுவும் ஆன கிடையாது.
சரி, இப்போ ரேட் சொல்லி ஒரு இது சொல்கிறீங்க, அது கூட வந்து டிவி மட்டும்தான் வருமா? என்னென்னலாம் அடிஷ்னலாக வரும்?
இப்போ வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு டிவி மட்டும் தான் வரும்.
டிவி மட்டும் வரும். ஆ
ஆமாம், நம்ம RRR enterprise mostly பார்த்தாலே காம்போஸ் தான் அவைலபிள் இருக்கும் எப்பயுமே.
ஓகே.
ஃபர்ஸ்ட் நம்ம டிவி பேஜ் தான் பார்த்தோம், அப்புறம் லாஸ்ட்டாக காம்போ பார்த்துக்கலாம்.
காம்போ ஆஃபரும் இருக்குது நம்மகிட்ட.
காம்போ ஆஃபரும் இருக்குது.
இதை முடிச்சிட்டா நெக்ஸ்ட் அது போயிடும். அந்த ஆஃபர் வந்து ஒன் மந்த்துக்கு இருக்குது.
சரி ப்ரோ. சரி ப்ரோ, சூப்பர்.
ஓகேங்களா? ஒன் மந்த் அந்த காம்போ அவைலபிள் போயிட்டு இருக்கும். அது இல்லாமல் நான் நம்மள்ட்ட ஏறி நிறைய காம்போஸ் இருக்கும் அவைலபிள்.
ஓகே. ம்.
இல்லை ப்ரோ இதை பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அதுவும் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். அது உங்கள் ஓப்பன் இருந்தா அது.
பை பண்ணிக்கலாம். Okay okay.
Okay, இதுதான் 50 இன்ச்சு ஸ்மார்ட் ஆண்ட்ராய்ட் டிவி. ஓகேங்களா? ஃபுல் ஹெச்டி வரும். இதோட ரேட் வந்து வெறும் 21 தான்.
29,000 தான். 50 இன்ச்சு 21 தானா?
21. ஆமாம், ஏன்னா வெளியில் பண்ணால் 43 இன்ச் டிவி 43,000 சொல்லுவாங்க.
ஆ,
ஆனால் நம்மள 50 இன்ச் டிவி 21,000 மட்டும் தான்.
அவ்வளோ பரவாயில்லையே ப்ரோ அது. சரி, இது என்ன ஸ்பெக்கோட வரும்?
இதுதான் அதான் ப்ரோ.
பேசிக்கா இல்லை நான் ஹையர் எண்டா?
ஸ்மார்ட் தான். மூணு வெர்ஷன் இருக்கும்.
ம்.
ஸ்மார்ட்டில் வந்து மூணு வெர்ஷன் இருக்குது. ஸ்மார்ட்டு, கூகுள், வெப் ஓஎஸ். 43 smart, Google, web OS அந்த பேட்டர்ன் தான் இருக்கும். நான் அது மாதிரி 100 இருக்கும்.
ம்.
அப்படியே ஸ்மார்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சு, இது வந்து 55.
ம். 55.
ஆமாம், மினி தேட்டர்னு சொல்லுவோம். நீங்கள் கேட்டிங்களா?
Mini theatre.
ஆ, மினி தேட்டர் தான்.
ஆ, ஓகே.
நல்லா பெரிய ஹால் வாங்கி மாட்டணுமா, எஃப்ஐட்லாம் போட்டோன்னா அசல் இது தேட்டர் போய் காட்டும்.
ம். Super super.
ஆமாம், இதோட ரேட் எவ்வளோ ப்ரோ நினைக்கிறீங்க?
ஆ, இது ரேட்டு ஒரு 25 சொன்னீங்கன்னா அது ஒரு 30,000 இருக்குமா?
வெறும் 26,000 ப்ரோ. இது 26 தான்.
26 தான். பரவாயில்லையே. ஆ ஆ.
கூட 5 ரூபா போட்டிங்கன்னா 55 நீங்கள் டிவி பை பண்ணலாம்.
இதுலேயே வெப் ஓஎஸும் வருமா ப்ரோ இந்த சைஸில்?
இருக்குது. ஒவ்வொரு மாடலுமே வெப் இருக்கு, கூகுளும் இருக்குது.
கூகுள்னா என்ன வரும்? வெப் ஓஎஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் வரும்?
ஸ்மார்ட்டில் தான் எல்இடி பேட்டர்லாம் வரும்.
ஓகே.
கூகுள் டிவி எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் அதுலேயும் வாய்ஸ் இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் அக்கௌண்ட் போட்டு லாகின் பண்ணணும்.
அப்படியா? Okay okay
ஓகேங்களா? வெப்ஓஎஸ் எடுத்தீங்கன்னா எல்லாம் ஓப்பன் தான். வாய்ஸுக்கும் நீங்கள் வந்து பேர் பண்ண தேவையில்ல, எதுவுமே ஓப்பனாக யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே.
okay okay okay.
இப்போ நீங்கள் வீட்டில் வந்து ஒய்ஃபைல இப்போ நிறைய அட்வான்ஸ் மாடல் ஒய்ஃபைல ஃபேன் வருது, வாய்ஸ் பண்ணால் ஃபேன் ஓடுது, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம். ஆ.
அந்த மாதிரி இருக்கிற வீட்டை நீங்கள் ஃபிட் பண்ணிங்கன்னா அதையும் அந்த ஒய்ஃபையோட டிவி நீங்கள் மெர்ஜ் பண்ணிக்கலாம்.
ம்.
வெப்ஓஎஸ் டிவி இது ஃபேன் போனால் நீங்கள் இல்லைன்னா அதில் ஃபேன் ஓடும்.
ஓகே ஓகே. ஆ, அப்படியா?
ஆமாம், அந்த மாதிரி ஸ்பெக்கும் அந்த டிவியில் இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம டிவி கடையில் டாப் பண்ண ரேட் அது.
சூப்பர் சூப்பர். சரி சரி, ஓகே.
இந்த டிவி வந்து வெறும் 26,000 மட்டும் தான்.
26,000 தான்.
ஆமாம். இல்லை ப்ரோ எனக்கு வந்து 55 வேணாம், எனக்கு 65 வேணும்னா அது நம்மள அவைலபிள் இருக்குது. 65 நம்ம எப்பவுமே வந்து பாக்ஸ் பீஸ் தான் இருக்கும் நம்மகிட்ட.
ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா எப்போ நீங்கள் என்ன ஸ்டாக் கேட்டாலும் உடனே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்கள்.
85 வேணும்னா நம்ம வந்து ஒரு 3 டேஸ்க்குள்ள அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ம். 3 டேஸ்க்குள்ளே அரேஞ்ச் பண்ணிடலாம். ஆ.
ஆமாம், இதான் 65 இன்ச்சு டிவி.
ஓ, 65 இருக்கா?
ஆமாம், ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 36 மட்டும் தான் நம்ம கடையில்.
36,000 தானா?
ஆமாம், வெளியில் போனால் 85 80,000 மேலே போவோம்.
65லாம் லட்சம் 80,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும்ல? ஆ.
ஆமாம், நம்ம கிட்ட வெறும் பார்த்து ஸ்டார்டிங் பார்த்தா 36,000 மட்டும் தான் டிவி.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிவியோட ப்ரைஸை பற்றிலாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஆ ரெடியாக இருக்குது ப்ரோ.
என்ன ரெடியா? ஆ, ரெடியா இருக்கா?
ஆ ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வருது.
சொல்லுங்கள் ப்ரோ, இது என்ன ஆஃபர்? ஆ.
அதை முன்னிட்டு நம்ம கடை RRR என்டர்பிரைஸில் காம்போ ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 மட்டும் தான்.
ம். 13,000 ரூபாய்க்கு எத்தனை பொருள் வருது?
13,000 ரூபாய்க்கு இந்த இருக்க எல்லா பொருளும் நீங்கள் எடுத்துக்கலாம். 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி, அதோட ஒரு ஸ்டெப்லைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, அது பத்தலையா ஒரு குக்கரு, ஒரு ஹாட் பாக்ஸு, ஒரு ஹோம் தேட்ரு, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 மட்டும் தான்.
ம். ஆ. ம். ஹோம் தேட்ரு. ஆ. 13,000 ரூபாய் தான்.
ஆமாம்,
இப்போ இதுவே வந்து தனித்தனியாக எடுத்திருந்தா இதோட ப்ரைஸ் எவ்வளோ வந்திருக்கும்?
இண்டிவிஜுவலாக எடுத்தா ஒரு 15 கிட்ட போவோம், ஒரு ரேட்டு போவோம் டிவி மட்டும்.
15,000 ரூபா வரும்.
ஆமாம், ஏன்னா ஒரு ரேட் இண்டிவிஜுவல் ரேட் இல்லை. குக்கர் மூலமாக 850 ரூபா அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் தான்.
ம்.
நீங்கள் காம்போ எடுத்தீங்கன்னா 13க்கே முடிஞ்சிடும். அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா 50 இன்ச் காம்போ தான் ப்ரோ.
ஆ.
பார்த்தீங்கன்னா இது 50 இன்ச் ஸ்மார்ட் டிவி, ஒரு ஸ்டெப்லைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு குக்கரு, ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு ஹோம் தேட்டர் இதெல்லாம் சேர்த்து நம்ம ஆர்ஆர்ல பிளஸ் முன்னிட்டு வெறும் 26,000 ரூபாய்க்கு இந்த காம்போ நம்ம கொடுக்க போகிறோம்.
26,000 ரூபாய்க்கு.
26,000 ரூபாய்க்கு மட்டும் தான், ஓகேங்களா? ஏன்னா இந்த காம்போ ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது.
கிடைக்காது.
நம்ம ஆர்ஆர்ல மட்டும் தான் கிடைக்கும்.
இந்த ஸ்டெபிளைசர், ஒரு டிவிக்கு தேவையான ஸ்டெபிளைசர், ஸ்டாண்டு, And home theatre, அதான்.
ஒரு பேக்கேஜ் ஜி, ஓகே, ஒரு package. டிவிக்கான ஸ்டெபிளைசர், அதுக்கு மாற்ற ஸ்டாண்டு, வீட்டில் அக்கா தங்கைங்களுக்கு ஒரு குக்கரு, ஒரு ஹாட் பாக்ஸ், நமக்கு ஒரு ஹோம் தேட்டர் பை பண்ணுறதுக்கு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 26,000 ரூபாய், ஓகேங்களா? இந்த காம்போ ஆஃபர் எல்லா பிரான்ச்சும், அது திருச்சி, சேலம், சென்னை எங்கெல்லாம் பிரான்ச் இருக்கோ எல்லாமே அவைலபிள் இருக்கும்.
அப்படியே மொத்தமாவே நீங்க வந்து கொரியரும் பண்ணிடலாமா?
அப்படியே செட்டாக கொரியர் பண்ணிக்கலாம்.
கொரியர் பண்ணிடலாம்.
அட்ரஸ் கொடுங்க, பே பண்ணிங்கன்னா கொரியர் போட்டு விட்றலாம்.
ப்ரோ, நெக்ஸ்ட் என்ன காம்போ ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா 40 inches combo. 40 inches TV, stabiliser, wall mount, cooker, hot box, home theatre இதெல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 14,000 தரோம் நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல. அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ் காம்போ தானே. 43 inches TV, wall mount, stabiliser, cooker, hot box, ஒரு ஹோம் தேட்டர் இதெல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் 18,000க்கு நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ் தரோம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு, கிரெடிட் கார்டு இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த காம்போ ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்கு?
இந்த காம்போ ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே இருக்கும். இந்த காம்போ ஆஃபர் தாராளமா நீங்க எடுத்துக்கலாம் இந்த காம்போ ஆஃபர்.